Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் காலையில் எப்படி மகா கந்த சஷ்டி விரதம் வந்து பூஜை பண்ணியிருந்தேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுவேன். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3:40க்கெல்லாம் வந்து எந்திரிச்சாச்சு. 3 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சுருந்தேன். ஆனால் நைட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் எனக்கு ரிப்பீட்டடாக வந்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 2 மணி வரைக்குமே, 1:30 மணி டு 2 மணி வரைக்குமே எல்லாருக்கும் ரிப்ளை வந்து பண்ணிகிட்டே இருந்தேன். சஷ்டி விரதம் நாங்களுமே இருக்க போகிறோம், நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை தான் நான் உங்களுக்கு வந்து மெசேஜில் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன். அதனால் நைட்டு படுக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டு தான் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 2:30 மணி இருக்கும். அதனால் காலையில் 3 மணிக்கெலாம் எந்திரிக்கவே முடியல. காலையில் 3:40க்கு தான் வந்து இன்றைக்கி எந்திரிச்சேன். எந்திரிச்சு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நானுமே ரெடி ஆகிட்டு வாசலில் மழை வந்திருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக வந்துருந்துச்சு. ஃபுல்லாக தண்ணி எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்காக தான் இப்போ வந்து கோலம் வந்து போட்டுட்ருக்கேன். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இந்த 6 நாள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எப்போவுமே முருகருக்கு விளக்கேற்றி தான் கந்த சஷ்டி விரதம் வந்து இருந்துகிட்ருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி காப்பெல்லாம் கட்டி விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் இந்த 6 நாள் அப்படின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக தான் வந்து எந்திரிச்சிருந்தேன். அதே மாதிரி வாசலில் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்லாம் நேற்றே வந்து க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன். நம்ம வந்து அதே மாதிரி நிறைய பேரோட டவுட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணும்போது பூஜை பாத்திரம்லாம் நீங்கள் என்னைக்கு வாஷ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் தீபாவளிக்கு வாஷ் பண்ணியிருந்தேன்ல, அதோட தான் வந்து விட்டுருந்தேன். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கிற பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அடுத்த நாள் திருக்கல்யாணம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விளக்கு வந்து ஏற்றுவேன். ஏன்னா தீபாவளிக்கு தான் இப்போ க்ளீன் பண்ணியிருந்தோம் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் சஷ்டிக்கு முன்னாடி நாள் வந்து பூஜை பாத்திரம் எதுவுமே வாஷ் பண்ணலை. ரொம்ப நாள் ஆச்சு வாசலில் இப்படி வந்து விளக்கு வச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த மாடை ஸ்டாண்ட் வந்து வச்சுருக்கோம், அதில் தான் விளக்கு வச்சுட்ருக்கேன். எனக்கு அதெல்லாம் தாண்டி இப்படி நம்மளோட வாசப்படியில் அதுவும் அகல் விளக்கு வைக்கிறது எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி காலையில் அப்படி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் விளக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு வெளியில் ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு கற்பூரம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வந்து வருவேன். அதே மாதிரி தான் இன்றைக்குமே வந்து பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஏன்க்கா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றும் போது எனக்கு இந்த மாதிரி வெளியிலேருந்து விளக்கேற்றி வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர மாதிரி எனக்கு தோணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் இதே மாதிரி தான் வந்து ஃபாலோ வந்து பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் யாராவது இதை மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி சஷ்டி விரதம் வந்து இருக்க போகிறோம், மகா கந்த சஷ்டி விரதம் வந்து இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் எப்படி விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்து மதியம் நைட்டு 2 வேளை வந்து சாப்பிட்டு விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணியிருந்தேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாளெல்லாம் சாப்பிடாம இருக்கும்போது பெருசாக பசிக்காது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3:40க்கு எந்திரிச்சேன். ஒரு 5 to 6 o'clockலாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாத அளவுக்கு அப்படி ஒரு பசி. நான் நடுவில் பால் பழம் எதுவுமே எடுத்துக்க மாட்டேன். தண்ணி கூட குடிக்காமல் இருந்து மதியம் 1 மணிக்கு மேலே தான் வந்து சாப்பிடவே வந்து செய்வேன். அதனாலேயே என்னெல்லாம் எனக்கு தெரியல. பட் இன்றைக்கி ரொம்ப பசி ஜாஸ்தியாக தான் வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி மாலை வந்து போட்டிருந்தேன் நான் முருகருக்காக 11 நாள். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதம் ஸ்டார்ட் பண்ணுறதுனால இன்னுமே ஏதோ ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து இருந்துச்சு. அதனால் எனக்கு தூங்காததெல்லாம் பெருசாக தெரியவே இல்லை. காலையில் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து எந்திரிச்சிட்டேன் அப்படின்னே வந்து சொல்லுவேன். 3 மணிக்கு அலாரம் வச்சுருந்தேன். பட் our of பண்ணிட்டு இருக்கார் போல இருக்க அலாரத்தை. நான் வந்து பார்த்திங்கன்னா 3:30க்கு வந்து எந்திரிச்சு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கிறதுக்குமே வந்து போனேன். நிறைய பேர் வந்து அக்கா மழையாக இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா பச்சை தண்ணியில் தான் குளிக்கணுமா, சுடு தண்ணியில் குளிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அதில் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க அப்படின்றத நான் எப்போவுமே வந்து சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு குளிக்கணும், அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா என்னையுமே நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் டெய்லி தலைக்கு குளிக்கிறீங்களே உங்களுக்கு சளியே பிடிக்காதா அப்படின்னு. கடவுள் புண்ணியத்தில் அந்த மாதிரி எதுவும் இது வரைக்கும் சளியோ தலைவலியோலாம் எனக்கு வந்தது கிடையாது. நான் முக்கியமான ரீசனே வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கிளிப் மட்டும் போட்டு அப்படியே விளக்கேற்றுறதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா இதுதான். ஏன்னா காலையில் அதுவும் அவ்வளோ காலையில் நான் மேக்ஸிமம் பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன். அந்த தலையில் இருக்க ஈரம் வந்து அப்படியே கோத்துக்கிட்டே இருக்கும். அது வந்து காய வைக்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைமே இருக்காது. அதனால நிறைய டைம் தலை சீப்பு கூட வச்சு சீவ மாட்டேன். அப்படியே கையிலே இது பண்ணிவிட்டு ஒரு கிளிப் மட்டும் போட்டுட்டு பூஜை பண்ணுறதுக்கு நிறைய நாள் வந்து உட்காந்துருவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அதை மாதிரி வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஆஃபீஸ் எல்லாம் போகிறோம்க்கா, நாங்கள் வெறும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் வந்து கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தீங்க. தாராளமாக வந்து பண்ணலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையை 4:30 மணிக்குள்ளேயே நல்லபடியாக வந்து பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால முருகருக்கு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு வந்து நினச்சிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பால் வந்து வாங்கி வைக்கணும்னு நினச்சேன் அபிஷேகம் பண்ணுறதுக்கு. பட் மறந்தாச்சு. பழைய பால் இருந்துச்சு. எனக்கு என்ன டவுட்னா அந்த பால் கெட்டு போயிருக்குமோன்னு ஒரு சின்ன டவுட் வந்து இருந்துச்சு. காலையில் ஃப்ரீசர்லேருந்து பால் எடுத்து தனியாக வச்சுருந்தேன். பட் ஒரு கிளாஸில் ஊற்றும் போதே எனக்கு தெரிஞ்சது பால் கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாலில் முருகருக்கு அபிஷேகம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சந்தனத்தினால தான் வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை முடித்த உடனே நோன்பு கயிறு வந்து ரெடி பண்ணியாச்சு. நிறைய பேர் அக்கா நீங்கள் விரலி மஞ்சள் வச்சு கட்டலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. விரலி மஞ்சள் வச்சு நான் அந்த தடவை கட்டல, வெறும் கயிறு மட்டும் ரெடி பண்ணி இதை தான் வந்து நோன்பு கயிறு வந்து கையில் வந்து கட்டியிருந்தேன்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஏன் பூஜை ரூமில் வைக்கல அப்படின்னா, அங்கே வந்து அகல் விளக்கு, அதாவது கந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விளக்குன்னு சொல்லி ஆட் பண்ணிகிட்டே வருவோம்ல. பட் அங்கே வந்து கோலம் போடுறதுக்குலாம் அந்தளவுக்கு வசதி இல்லை. அதனால் ஹால்லே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்து இந்த படியோட முருகர் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இந்த முருகர் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த முருகரை நான் வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது சஷ்டி விரதம் இருக்கிறதுனால இவர் வந்து விரதம் இருக்கும்போது நம்மளோட வீட்டுக்கு வந்து வந்த முருகர். அதனால ஏதோ மனசுக்கு தோணுச்சு இவரை வச்சு இந்த வருஷம் சஷ்டி விரதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இது மட்டும் வச்சு தான் நான் வந்து முருகருக்கு இன்னைக்கு விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கெல்லாம் பொங்கல் செஞ்சுருந்தேன். அதனால் விளக்கு வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு வீட்டில். அதனால் பொங்கல் செஞ்சதுக்கப்புறம் சுட சுட அந்த பொங்கல் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் பிரசாதமாக வந்து வச்சாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தினமுமே இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி தான் நம்ம வந்து விரதம் ஸ்டார்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் ஹாஸ்டலில் இருக்கேன், நான் வந்து வேற ஒருத்தவங்களோட ஸ்டே பண்ணியிருக்கேன், அதனால் என்னால் பண்ண முடியாது, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. பட் உங்களுக்கு அதுக்கான சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக வந்து பண்ணுங்க. நான் காலையில் நிஜமாவே முருகருக்கு சந்தன அபிஷேகம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் விளக்கேற்றும் போது மனசுக்கு ஏதோ ரொம்ப நிம்மதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் தான் வந்து இருந்துச்சு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க முருகருக்கு குங்குமத்தினால அபிஷேகம் பண்ணுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதையுமே மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு அதை பற்றி தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறந்துடாமல் அதையுமே கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. காலையில் அபிஷேகம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி, கற்பூரம்லாம் காமிச்சு, தூபம்லாம் காமிச்சு இப்படி தான் வந்து நான் காலையில் வேலுக்கு வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். இந்த அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வேலை எடுத்து முருகர் பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றி நோன்பு கயிறே வந்து கட்டியிருந்தேன். காலையில் நோன்பு கயிறு கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் எனக்கு வந்து கட்டி விட்டுருந்தாரு. போன வருஷம் அவருமே வந்து சஷ்டி விரதம் என் கூட இருந்தார். பட் இந்த வருஷம் நான் தான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ தான் புரட்டாசி வேற முடிஞ்சுது. அதனால ஒரு மாதம் நான்வெஜ் வந்து சாப்பிடாம இருந்தாங்க. இதை தாண்டி அவங்களோட ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்றதுனால எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் அவங்க ஆஃபீஸில் ஏதாவது ஒரு பார்ட்டியாக இருக்கட்டும், எந்த விஷயம்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா இவர் மட்டும் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் உனக்கும் சேர்த்து நானே வந்து விரதம் இருக்கேன், அதனால் நீ வந்து விரதம் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதனுக்கு வந்து பர்த்டே. அதனால் வீட்டில் வந்து நான்வெஜ் கண்டிப்பாக செய்ய மாட்டோம். பட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதனுக்காகவாது வெளியிலேருந்து வாங்கி கண்டிப்பாக வந்து கொடுப்போம். அதனால் சரி எதுக்கு அப்படின்றதுனால தான் நான் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயுமே வந்து சொல்லியாச்சு.
அதே மாதிரி நான் நேற்று வீடியோவில் வந்து கேட்டிருந்தேன், இந்த மாதிரி நான் மாலை போட்டிருக்கேன், போட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப கோவம் வருது, ஏன் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு 2-3 பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து அதுக்கு உண்மையான ரீசன் என்ன அப்படின்றதையுமே வந்து அனுப்பியிருந்தீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக வந்து இருந்துச்சு. இன்ஸ்டாகிராமில் அந்த மெசேஜ் பார்த்த உடனே ஓ இதுக்கான காரணம் இதுதானா அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. ஏன் அப்படின்னா நேற்று கூட முருகர்கிட்ட வந்து கேட்டேன், என்னையே இவ்வளோ சோதிக்கிறேன், நான் ஏன் இப்போல்லாம் இவ்வளோ கோவப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு 2-3 பேர் நினைக்கிறேன், நேற்று ஒரு 12 மணி இருக்கும், 11:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நைட்டு. அப்போ கூட ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு வாய்ஸ் நோட் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி சிஸ்டர் நான் இப்போ தான் உங்களோட வீடியோ வந்து பார்த்தேன், ஆக்சுவலாக முருகரே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே ரொம்ப கோவமாக தான் வந்து இருப்பார், அதனால் மேபி அதனால் கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. ஏதோ பட் இந்த விரதம் முடிகிற வரைக்கும் நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா எந்த கோவமும் படாமல் ரொம்ப நிம்மதியாக இந்த விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த 48 நாள் விரதம் ஆரம்பித்ததுலேருந்து நிஜமாவே சொல்ல முடியாத அவ்வளோ தடங்கள், அவ்வளோ பிரச்சனையை தாண்டி தான் இந்த பூஜை ஒரு ஒரு நாளுமே நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி முதல் நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் வச்சு நல்லபடியாக காலையில் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது பார்க்குறப்போ ஏதோ மனசுக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டே தான் வந்து இருந்துச்சு. இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4:45 அந்த மாதிரி ஏற்றிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு 5 மணிக்கு ஏற்றிருப்பேன்னு நினைக்கிறேன், கரெக்டாக எனக்கு தெரியல. பட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 7:30 மணி வரைக்கும் வீட்டில் அந்த விளக்கு எரிஞ்சிட்டே இருந்துச்சு. அது வீட்டுக்குள்ளே எரிஞ்சிட்ருக்கிற வரைக்கும் அவ்வளோ ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் தான் வந்து நோன்பு கயிறு வந்து கட்டி விட்டுருந்தாரு. நீங்கள் ஏன் விரலி மஞ்சள் வச்சு வேறு நோன்பு கயிறு கட்டல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. போன வருஷமும் இதே மாதிரி தான் வெறும் கயிறு மட்டும் வச்சு தான் நான் நோன்பு கயிறு வந்து கட்டியிருந்தேன். அதனால் எனக்கு வந்து அதை பற்றி கரெக்டாக தெரியல. நான் போன வருஷம் இப்படி தான் பண்ணேன், அதனால் இந்த வருஷமும் அதே மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், விரலி மஞ்சள் வச்சு தான் கண்டிப்பாக கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து எந்த விஷயம் பண்ணாலும் அது வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இதுவே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபிக்ஸ் ஆகிடுவேன். ஏன்னா போன வருஷம் அப்படி பண்ணதுனால இந்த வருஷம் எனக்கு இது சரி அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் வந்து இந்த வருஷம் அப்படி தான் வந்து பண்ணியிருந்தேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் ஃபுல்லாகவே நிறைய பேர் சஷ்டி விரதம் இருந்து விளக்கேற்றி அதோடய ஃபோட்டோஸ் வந்து அனுப்பிட்டே இருந்தீங்க. எனக்கு அதை பார்க்குறப்போ நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக தான் வந்து இருந்துச்சு. நிறைய பேர் அக்கா உங்களோட வீடியோஸ் பார்த்துட்டு தான் நானுமே மாலை போட போகிறேன், உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் சஷ்டி விரதம் இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பினஸில் தான் வந்து கொடுத்துச்சு. அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு, ஏதோ ஒன்று மிஸ் ஆகுற மாதிரி எனக்கு பர்சனலாகவே வந்து தோணிகிட்டே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு வீட்டில் சாம்பிராணி போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. வெளியிலையுமே நல்ல மழை வந்து பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி கொட்டாங்குச்சி எடுத்து சாம்பிராணி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிராணிக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொட்டாங்குச்சியை இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக வெண்கடுக்கு வந்து சாம்பிராணி வந்து கடையில் நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். அது வந்து எப்போவுமே வீட்டில் அதுதான் வந்து போடுவேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தசாங்கம் பொடி, அதுக்கப்புறம் கட்டி சாம்பிராணியுமே கிடைக்கும். இது மூணுத்தையும் நல்லா உடச்சி தூள் பண்ணி மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுப்பேன். இந்த வெண்கடுகு போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற திருஷ்டி எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அது போடும்போதே படபடன்னு வெடிக்கும். அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அந்த மாதிரி தான் சாம்பிராணி வந்து போட்டிருந்தேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போதே முருகருக்கு ஒரு விளக்கு வந்து சேர்த்து ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற விளக்கு எல்லாத்தையுமே ஏற்றிருந்தேன். இருந்தாலும் நம்ம காப்பு கட்டணும் அப்படின்றதுக்காக தான் முருகரை தனியாக வெளியில் வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த சரவண பவ கோலம்லாம் வந்து போட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிருந்தேன். ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முருகருக்கு காலையில் விளக்கேற்றுறது என்னமோ தெரியல, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது சஷ்டி விரதம் இருந்த இந்த 48 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் வந்து ஏற்றிட்டுருக்கேன். இனிமேல் இருக்கிற 6 நாளுமே அப்படி தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த சாம்பிராணி போடும்போதே ஏதோ வீட்டில் இருந்த எல்லா நெகட்டிவிட்டியும் வெளியில் போன மாதிரி எனக்கு எப்போவுமே வந்து தோணும். இது ஒரு நாள் மட்டும் இல்லை, தினமுமே வீட்டில் காலையில் அப்படி இல்லைன்னா சாயங்காலம் ஏதாவது ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சாம்பிராணி வந்து போட்டு விடுவேன். மோஸ்ட்லி இப்போல்லாம் காலையில் போடுறதுக்கு வந்து டைம் இருக்கிறது இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து போட்டு விடுவேன். நீங்கள் யாரெல்லாம் சாமி கும்பிட்டு முடித்த உடனே சாம்பிராணி போடுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். முன்னாடியெல்லாம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து காமிப்பேன். பட் அது இந்த அளவுக்கு வீடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு புகையாகவும் ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கம்மியாக தான் வந்து தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இதை போட்டேன் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு காலையில் ஒரு 7 மணி 8 மணி வரைக்குமே வந்து வீடு ஃபுல்லாக இந்த சாம்பிராணி புகை வந்து இருந்துக்கிட்டே தான் வந்து இருக்கும். நிறைய பேர் அக்கா தினமும் சாம்பிராணி போடாதீங்க, ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வரும் அப்படின்னுமே வந்து சொல்லியிருந்தீங்க. என் மேலே ரொம்ப அக்கறையாக வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரியுமே வந்து வரும். காலையில் பூஜை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். பட் கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி அப்படியே நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பயம் வந்து இருந்துச்சு, நடக்கும்போது எங்கேயாவது வழுக்கி கிழுக்கி விழுந்துட்டோன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆல்ரெடி நிறைய சோதனையை தாண்டி தான் இவ்வளோ தூரம் வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி ஆக்சுவலாக 43வது நாள் விரதம் வந்து இருக்கேன். அதனால் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அமைதியாக வந்து உட்காந்தாச்சு. இன்றைக்கி கந்த சஷ்டி விரதம், மகா கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னோடய வீட்டில் இப்படி தான் நான் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். நீங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நானுமே நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.